அனைவருக்கும் வணக்கம். மஹாலய அமாவாசை புரட்டாசி மாதத்தில் வருகின்ற இந்த அமாவாசை மிக மிக விசேஷமான அமாவாசை. வருடத்தில் இந்த மூன்று அமாவாசை நமக்கு ரொம்ப விசேஷமானது. புரட்டாசி அமாவாசை, ஆடி, தை, இந்த மூன்றுலையும் பார்த்தீங்கன்னா மகாலய அமாவாசையில் பார்த்தீங்கன்னா முன்னோர்கள் வந்து நம் கூட இருந்து தங்குவதாக ஐதீகமாக சொல்லப்பட்டிருக்குது. முன்னோர்கள் தங்கி மகாலய அமாவாசை அன்று அவங்களுடைய உலகத்திற்கு போவாங்க அப்படிங்கிறத சொல்லுவாங்க. ஸோ இந்த அமாவாசைக்கு வந்து முன்னோர்களுக்கு ரொம்ப முக்கியத்துவம் நம்ம கொடுப்பது ரொம்ப நல்லது. முன்னோர்களை நினைத்து நம்ம ஒரு சில செயல்கள் நம்ம செய்கிறோம் அப்படின்னா நிச்சயமாக அவங்களுடைய ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்கும். நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா தர்ப்பணம் செய்து பழக்கம் இருக்காது. நிறைய பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா வருடத்தில் ஒரு முறை மட்டும்தான் செய்வாங்க. அதாவது இப்போ ஒருத்தவங்க தவறிட்டாங்க அப்படின்னா அடுத்த திதி வரும் பார்த்தீங்களா, அது மட்டும்தான் கணக்கு பண்ணி செய்வாங்க. அடுத்து அவங்களுக்கு அந்த பழக்கம்லாம் இருக்காது. அப்படி இருப்பவர்கள் கூட முன்னோர்களுக்காக நம்ம செய்ய வேண்டியது முக்கியமான செயல்கள் என்னென்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். மகாலய அமாவாசை வந்து ஞாயிற்றுக்கிழமை தினத்தன்று வருது. செப்டம்பர் மாதம் வந்து 21ஆம் தேதி வருது. புரட்டாசி 5ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை, வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை மகாலய அமாவாசை. இந்த நாளன்று முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்கின்ற பழக்கம் இருப்பவர்கள் காலை நேரத்தில் தர்ப்பணம் செய்து அவங்களுக்கு பிடித்த உணவு வந்து படையலாக போட்டு நம்ம வந்து அவங்கள வந்து வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா அவர்களுடைய ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்கும். வாழ்க்கையில் வந்து செல்வ செழிப்பும் முன்னேற்றமும் அதிகமாக இருக்கும். முன்னோர்களை வழிபாடு செய்பவர்களுக்கு நல்ல ஒரு மாற்றங்கள் இருக்கும், தடங்கள்லாம் விலகும், நினைத்தது நடக்கும் அப்படிங்கிறத சொல்லுவாங்க. இப்போ வந்து பழக்கம் இல்லாதவர்கள் என்ன செய்ய வேண்டும் அப்படின்னா, ஒன்று நம்ம பழகிக்கொள்வது ரொம்ப நல்லது. ஒருவேளை எங்களுக்கு அந்த பழக்கமே கிடையாது அப்படி இருப்பவர்கள் வந்து கட்டாயமாக செய்ய வேண்டியது ஒரு டம்ளர் தண்ணீர் வந்து நம்ம ஹால்லையோ அல்லது நிலைவாசல்கிட்டயோ கிச்சன்லையோ நம்ம கட்டாயமாக எங்கேயோ வேண்டுமானாலும் ஒரு டம்ளர் தண்ணீர் வந்து அந்த அமாவாசை தினத்தன்று காலையோ அல்லது இரவோ நம்ம வைப்பது ரொம்ப நல்லது. நீரில் தான் முன்னோர்கள் வந்து இருப்பதாக ஐதீகமாக சொல்லப்பட்டிருக்குது. அதனால் தண்ணீர் வைப்பது ரொம்ப நல்லது. ஒரு டம்ளர்லேயோ அல்லது செம்புலையோ நம்ம தண்ணீர் வைக்கலாம். அடுத்து பார்த்திங்கன்னா அந்த டம்ளர்கிட்டேயே நம்ம அந்த தண்ணீர்கிட்டேயே ஒரு விளக்கு, அகல் விளக்கு ஏற்றி வைக்கலாம். அப்படி இல்லை என்றால் பார்த்தீங்கன்னா அடுத்து நம்ம முக்கியமாக செய்ய வேண்டியது இது வந்து செய்வது ரொம்ப நல்லது. எல்லோருமே காமனாக முன்னோர்களை வழிபாடு செஞ்சாலும் சரி செய்யாட்டாலும் சரி தண்ணீர் வந்து வைப்பது நல்லது. மாலை அமாவாசை காலை அல்லது மாலை ரெண்டு வேளையும் வைப்பது ரொம்ப நல்லது. வச்சுட்டு அடுத்து நீங்கள் வந்து காக்காவுக்கு சாதம் வைக்கணும். அவர்களுக்கு பிடித்த சாப்பாடு ஏதாவது வைக்கணும். அப்படி இல்லைன்னா நீங்கள் தயிர் சாதம் எள்ளு கலந்து இந்த மாதிரி கூட நீங்கள் வைக்கலாம். கட்டாயமாக வந்து காக்காவுக்கு சாதம் வைத்தாலே உங்களுக்கு நல்ல பலன் உங்களுக்கு கிடைக்கும். அடுத்து முக்கியமாக நம்ம செய்ய வேண்டியது குலதெய்வம் வழிபாடு மேற்கொள்பவர்கள் வந்து, அதாவது குலதெய்வத்தை வழிபாடு செய்து பழக்கம் இருப்பவர்கள் கட்டாயமாக நீங்கள் வந்து வழிபாடு செய்யுங்க. ஒரு விளக்கேற்றி வைத்து வழிபாடு செய்யுங்க. இந்த வீட்டிலோ அல்லது பக்கத்தில் இருக்கிற உங்கள் குலதெய்வ கோயில் இருக்கிறாங்க அப்படின்னா போயிட்டு வாங்க. அடுத்து இல்லை எனக்கு குலதெய்வம் கோயிலாம் பக்கத்தில் இல்லைன்னா அப்படின்னா நீங்கள் வந்து உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கிற அம்மன் கோவிலுக்கு நீங்கள் போயிட்டு வருவது ரொம்ப நல்லது. இந்த செயல்கள் நம்ம செய்வது ரொம்ப நல்லது. அடுத்து பார்த்தீங்கன்னா வயதானவர்களுக்கு வந்து முடியாதவர்களுக்கு நம்ம வந்து உணவு கொடுப்பது அல்லது ஆடைகள் கொடுப்பது ரொம்ப நல்லது. அவர்களுக்கு போய் நம்மளுடைய முன்னோர்களுக்கு போய் சேரும் அப்படிங்கிறது சொல்லுவாங்க.
அன்னதானம் ரொம்ப முக்கியம். ஏதேனும் ஒரு உணவு தானம் பண்ணணும். பசுமாடுக்கு பண்ணலாம், காக்காக்கு பண்ணலாம், வயதானவர்களுக்கு நம்ம பண்ணலாம். இந்த மாதிரி நம்ம பண்ணுவது நம்ம முன்னோர்களுக்கு போய் தான் சேரும் அப்படிங்கிறத சொல்லுவாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து வழிபாடு, ஏதேனும் ஒரு வழிபாடை வந்து அமாவாசை தினத்தன்று மேற்கொள்ள வேண்டும். இப்போ முன்னோர்கள் வழிபாடு செய்யிட்டா கூட நீங்கள் குலதெய்வ வழிபாடு கட்டாயமாக நீங்கள் எடுத்துக்கிடுவது ரொம்ப நல்லது. அல்லது ஏதேனும் அம்மன் வழிபாடு நீங்கள் எடுத்துக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமானது வந்து நம்ம ஒரு சில விஷயங்கள் நம்ம வந்து அவாய்ட் பண்ணுவது ரொம்ப நல்லது. அந்த நாள் வந்து கசப்பான உணவு வந்து சமைக்காமல் இருக்கணும். அடுத்து பார்த்தீங்கன்னா அசைவம் வந்து சமைக்காமல் இருப்பது ரொம்ப நல்லது. ஏன்னா அமாவாசை தினத்தன்று வந்து மோஸ்ட்லி அசைவம் வந்து சாப்பிட்டா பல பேருக்கு வந்து சேராது, உடலுக்கு வந்து ஆரோக்கியம் கிடையாது சொல்லுவாங்க. ஆனால் ஒரு சில பேருக்கு வந்து அமாவாசை தினத்தன்று வந்து அசைவ சாப்பாடு சமைத்து வந்து முன்னோர்களுக்கு படைப்பது பழக்கமும் ஒரு சில பேருக்கு இருக்கும். ஸோ இது வந்து அவங்கவுங்களுடைய குடும்ப வழக்கப்படி நம்ம செய்து கொள்ளலாம். ஆனால் நமக்கு வந்து இந்த வழக்கம்லாம் இல்லை அப்படின்னா அசைவம் தவிர்ப்பது ரொம்ப நல்லது. அடுத்து நம்ம வந்து அமாவாசை தினத்தன்று காலை நேரம் வந்து வாசலில் வந்து கோலம் போடக்கூடாது. முன்னோர்கள் வந்து வீட்டுக்கு வருவதற்கு தடையாக இருக்கும். அதனால் வந்து காலையில் போடக்கூடாது. மாலை 6 மணிக்கு, சாரி மாலை 5 மணிக்கு மேலே நம்ம வாசல் தெளிப்போம் பார்த்தீங்களா, அந்த நேரத்தில் நம்ம தாராளமாக மாலை நேரத்தில் கோலம் போட்டுட்டு அடுத்து நீங்கள் வீட்டில் விளக்கேற்றி வைக்கலாம், ரொம்ப நல்லது. காலை நேரம் மட்டும் அவாய்ட் பண்ணால் போதும். மாலை நேரம் கோலம் போடலாம். முடி வெட்டக்கூடாது, நகம் வெட்டக்கூடாது, இதெல்லாம் உங்கள் எல்லாருக்குமே தெரியும். தாய் தந்தையர் இருப்பவர்கள் தலைக்கு எண்ணெய் வச்சு குளிக்கக்கூடாது சொல்லுவாங்க, அமாவாசை தினத்தன்று சொல்லுவாங்க. நம்ம நார்மலாக தலை குளிக்கலாம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. எண்ணெய் வச்சு எண்ணெய் தேய்த்து வந்து குளிக்கக்கூடாது. அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி எண்ணெய் வச்சு தான் குளிக்கக்கூடாது. நார்மலாக நீங்கள் வந்து ஹேர் வாஷ் பண்ணிக்கலாம். அடுத்து நம்ம ரொம்ப முக்கியமான செயல் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு முடிவும் வந்து நீங்கள் வந்து சடனாக எடுக்காதீங்க. அதாவது ஒரு சில பிரச்சனைகளாக இருக்கலாம், இல்லைன்னா ஏதேனும் ஒரு மற்ற முடிவுகள் இருக்கலாம். அந்த நேரத்தில் நீங்கள் வந்து அந்த அமாவாசை தினத்தன்று இதுதான் முடிவு அப்படிங்கிற மாதிரி நீங்கள் எடுக்காதீங்க. ஏன்னா நமக்கு வந்து அந்த நேரம் பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு சில குழப்பங்கள் வரும் சொல்லுவாங்க. அது தவறாக கூட அந்த முடிவு இருக்கலாம் அல்லது சரியாகவும் இருக்கலாம். அதனால் வந்து நம்ம வந்து பொதுவாக பார்த்தீங்கன்னா அந்த நேரம் வந்து நமக்கு மனக்குழப்பம் அதிகமாக தரும்னு சொல்லுவாங்க, அதிகமாக கோபம் வரும்னு சொல்லுவாங்க. ஸோ கொஞ்சம் மௌனமாக இருப்பது ரொம்ப நல்லது. நிறைய பேர் அமாவாசை தினத்தன்று அதிகமாக கோபப்படுவாங்க அப்படிங்கிறது சொல்லுவாங்க. ஸோ அந்த நாள் என்று பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பிரச்சனை பண்ணாமல் இருப்பது ரொம்ப நல்லது. கோபப்படாமல் இருப்பது மிகவும் நல்லது. மௌனமாக இருப்பது மிகவும் சிறந்தது. ஒரு சில விஷயங்கள் நம்ம இதை கடைபிடித்தாலே நமக்கு முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் பரிபூர்ணமாக இருக்கும். குலதெய்வ அருளும் நமக்கு ரொம்ப முக்கியம். ஏன்னா குலதெய்வம் தான் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய முன்னோர்கள் அப்படிங்கிறது சொல்லுவாங்க. அவர்களுடைய அருளும் இருந்தாலும் நமக்கு வந்து முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் பரிபூர்ணமாக இருக்கும்.
முன்னோர்களுடைய அருள் இருந்தது அப்படின்னா நம்ம எடுக்கிற காரியங்கள் எல்லாமே வெற்றியாகும், தடங்கள் வந்து வராது. அதனால் கட்டாயமாக வந்து நான் ரொம்ப எளிமையாக தான் சொல்லியிருக்கேன். இதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். பசுமாடுக்கு வந்து நீங்கள் அகத்திக்கீரையோ அல்லது ஏதேனும் பசுமாடுக்கு நீங்கள் கொடுக்குறீங்க அப்படின்னா ரொம்ப நல்லது. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி.